அப்பா,
வா.
ஹாய்ப்பா.
ஹாய்.
ஏன்பா எவ்வளோ லேட்டு?
அது எங்க மேல தப்பு இல்லம்மா, ஃப்ளைட் லேட்டு, நாங்க என்ன பண்ண முடியும்?
ஆமா, ஆதித்யா எங்க? ஆதி, ஆதி
ஹலோ, உங்க பையன் வீட்ல இருந்தா தானே?
இவ்வளவு காலையிலேயே எங்க போயிருக்கான்?
யாருக்கு தெரியும்பா?
ஆ, என்னம்மா சொல்ற?
பின்ன என்னப்பா, அவன் எங்க போறான்னு என்கிட்ட சொல்லிட்டா போறான். காலையில போனா நைட்டு தான் வீட்டுக்கு திரும்பி வரான்.
அப்படியா? பாத்துக்க உன் புள்ள லட்சணத்தை. நாங்க ஊருக்கு போறோம், வீட்டை பாத்துக்கடான்னு சொல்லிட்டு போனா இவன் இப்படி பொறுப்பு இல்லாம ஊர் சுத்திக்கிட்டு இருந்தானா என்ன அர்த்தம்?
எங்க? இவளுக்கு அவனை கண்டாலே ஆகாது. அவன் ஒரு தப்பு பண்ணான்னா இவ அதை பத்தாக்கி சொல்லுவா.
அண்ணனை ஏதாவது சொன்னா உங்களுக்கே கோவம் இப்படி பொத்துக்கிட்டு வருது. நான் என்ன பொய்யா சொல்றேன்? இன்னைக்கு நீங்க ஊர்ல இருந்து திரும்பி வருவீங்கன்னு தெரியும். வீட்ல இருக்கானா பாத்தீங்களா?
வசந்தி, ஸ்ருதி சொல்றதும் கரெக்டு தான். நீ இப்படி செல்லம் கொடுத்து கொடுத்து தான் அவன் இப்படி குட்டி சோறா போயிட்டான். ம், வரட்டும் அவன்.
ம் அப்பா வரான் பாருங்க. வாங்க சார், வாங்க வாங்க.
அப்பா எப்பப்பா வந்தீங்க?
என்னடா?
என்னம்மா ஊருக்கு ஒரு சுற்றி இழைச்சிட்ட?
டேய், நீ எங்கடா போய் சுத்திட்டு வர?
அப்பா பிரேம் கூட பிஸ்னஸ் விஷயமா ஒரு ஆஃபீஸில் மீட் பண்ண போயிருந்தேன்.
ஆ, நாங்க ஊருக்கு போயிருந்தப்போ நீ வீட்டிலேயே தங்கறது இல்லையா?
ம் ம்
சாரு காலையில போனா நைட்டு தான் வர்றியாமே.
ஆ யாரு இவ போட்டு கொடுத்தாளா?
ஆ, டேய்
ஏய் பொய் சொல்றாப்பா இவ.
ஹலோ, நான் என்ன பொய்யா சொன்னேன்? இப்படி கண்ட நேரத்துக்கு போயிட்டு கண்ட நேரத்துக்கு தான் வருவேன். அப்பா கிட்ட சொல்லிடுவேன்னு சொன்னா சொன்னா சொல்லிக்கோன்னு நீ தானே திமிரா சொன்ன.
ஏய் நான் எங்கிட்ட சொன்னேன்? சும்மா பொய் சொல்லிட்டு இருந்தா
ஏய், நீ தான்டா
டேய்
சண்டை எதுக்குடா?
சொன்ன.
பாருமா.
டேய் டேய் டேய், அவகிட்ட ஏன்டா சண்டைக்கு போற?
ம்
கேள்வி கேட்டது நான், என்கிட்ட பதில் சொல்லு.
அப்பா நானும் என் ஃப்ரெண்டெல்லாம் சேர்ந்து பிஸ்னஸ் ஆரம்பிக்க போகிறோன்னு சொன்னான்லப்பா, அதுக்காக தான்ப்பா டே நைட்டு அலைஞ்சிட்டு இருக்கிறோம்.
ஆறு மாசமா நீ இதே கதையை தான் சொல்லிக்கிட்டு இருக்க, ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டையும் காணோம். என்ன பிசினஸ்னு கேட்டாலும் சொல்ல மாட்டேங்கிற. டேய், சொன்னா புரிஞ்சுக்காத அளவுக்கு நீ குழந்தை இல்லடா, வளர்ந்துட்ட. தோளுக்கு மிஞ்சினா தோழம்பாங்க. அப்பாவா இல்லாம ஒரு ஃப்ரெண்டா உனக்கு அட்வைஸ் பண்றேன்டா.
நீ எனக்கு மூத்த பையன் மட்டும் இல்லை, ஒரே பையன். எனக்கு அப்புறம் இந்த குடும்பத்தை நிர்வாகம் பண்றதும் பிசினஸை நிர்வாகம் பண்றதும் உன் தலையில தான் விழப்போகுது. அதனால பொறுப்பா நடந்துக்க பழகிக்க. நாம நடத்திக்கிட்டு இருக்கிற டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் நல்ல லாபகரமாக தான் நடந்துக்கிட்டு இருக்கு. அப்படி இருக்கிறப்போ தெரியாத ஒரு புது தொழிலில் எதுக்கு இறங்கி ரிஸ்க் எடுக்கணும்? ஆதித்யா, இந்த வாலிப பருவம் இருக்க <laughs> ரொம்ப பொல்லாத பருவம். எந்த பொறுப்பையும் ஏத்துக்காம எதை பத்தியும் கவலைப்படாம ஜாலியா இருக்கிற பருவம். ஆனா இது நிலைச்சு நிக்காதுடா. கண்மூடி கண் திறக்கிறதுக்குள்ள எல்லாமே மாறிடும். அதனால நீ எதிர்கொள்ள போற சவால்களை சமாளிக்க இப்பவே நீ தயாராயிடு. இல்லைன்னா பொத மண்ணுல கால் வச்சவன் கதிதான். உன் வயசுல எனக்கு இந்த மாதிரி ஆசைகள் இருக்கத்தான் செஞ்சது. ஆனா அதையெல்லாம் ஒதுக்கி தள்ளிட்டு நான் எதிர்காலத்தை பத்தி சிந்திச்சேன், உழைச்சேன். இன்னைக்கு இந்த நம்ம குடும்பம் ஓரளவுக்கு நல்லா இருக்குன்னா அதுக்கு காரணம் அதான்டா. இதுக்கு மேல உனக்கு நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நீ புத்திசாலி, புரிஞ்சுப்ப, புரிஞ்சுக்குவேன்னு நினைக்கிறேன்.
அப்பா சொன்னதெல்லாம் கேட்டல்ல, இனிமே இல்லாத நல்ல பிள்ளையா நடந்துக்கோடா.
ஏங்க, என்னோட நிம்மதிக்காகவும் சந்தோஷத்துக்காகவும் இந்த ரெண்டு பொய் மட்டும்தான் சொல்லிருக்கீங்களா? இல்ல இன்னும் இருக்கா? அப்படி ஏதாவது இருந்தா நீங்களே சொல்லிடுங்க. இன்னொரு பொய்யன் நானே கண்டுபிடிச்சா நிச்சயமா என்னால தாங்கிக்க முடியாதுங்க.
என்னங்க இவ?
என்னால தாங்க முடியாது.
பல்லவி,
என்னங்க, பல்லவி நினைச்சா எனக்கு ரொம்ப பயமா இருக்குங்க.
எனக்கும் அதே பயம்தான் சிவகாமி. என்ன பண்றதுன்னு தெரியாம திகைச்சு போய் உட்காந்துருக்கேன்.
மாப்பிள்ளை சொன்ன ரெண்டே பொய்க்கே அவ அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டா. எந்த ஏமாற்றத்தையும் தாங்கிக்க முடியாதுன்னு சொல்றா. அவளோட ஒட்டு மொத்த வாழ்க்கையும் ஒரு பெரிய பொய் மேலதான் நடந்துட்டு இருக்குன்னு தெரிஞ்சா அதை அவளால எப்படிங்க தாங்கிக்க முடியும்?
எனக்கும் புரியல சிவகாமி.
பாவமா நிம்மதியா போய்கிட்டு இருந்த அவர் வாழ்க்கையில எல்லா குழப்பத்தையும் உண்டாக்கினது நான் தான். அவர் திரும்புற பக்கம்லாம் பிரச்சனைகளை சந்திக்கும்படியான சூழ்நிலையை உருவாக்கினது நான் தான். இப்போ அவருக்கு ஒரு உதவியும் பண்ண முடியாத ஒரு கையால் ஆகாதவனா வாழ்ந்துட்டு இருக்க சிவகாமி.
மாப்பிள்ளை இப்படி ரெண்டு குடும்பத்துக்கு நடுவுல கடந்து தவிக்கிறத பாக்கறதுக்கு பொறுக்க முடியாம எனக்கே கூட சில சமயம் தோணுங்க, பல்லவி கிட்ட எல்லா உண்மையும் எடுத்து சொல்லிட்டா என்னன்னு. அப்ப இருந்த நிலைமையை விளக்கி சொன்னா அவ புரிஞ்சுக்க மாட்டாளான்னு நினைப்பேன். ஆனா இன்னைக்கு நடந்த சம்பவம் இருக்கே, எந்த காலத்துக்கும் எந்த உண்மையும் பல்லவிக்கு புரியக்கூடாதுன்னு எனக்கு புரிய வச்சிருச்சுங்க. இவ இந்த அளவுக்கு எமோஷன் ஆவான்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லைங்க.
அந்த அளவுக்கு பல்லவி மாப்பிள்ளை மேல உயிரையே வச்சிருக்கா. நாம செங்கல்பட்டுலேருந்து சென்னைக்கு ஷிஃப்ட் ஆகி வந்த பிறகுதான் மாப்பிள்ளைக்கு இவ்வளவு பிரச்சனைகளே வந்தது. ஒருவேளை நாம ஷிஃப்ட் ஆகி வராமல் இருந்திருந்தா மாப்பிள்ளைக்கு அடுக்கடுக்கா இவ்வளவு பிரச்சனைகள் வராமல் இருந்திருக்கும் இல்லையா? என்ன சொல்ற சிவகாமி?
ஆமாங்க, ரெண்டு குடும்பமும் சென்னையில இருக்கிறது சிக்கலான விஷயம்தான்.
இத்தனை வருஷமா தெய்வாதீனமா தப்பிச்சிட்டு வர்றோம். பார்க்கலாம் கடவுள் இன்னும் எத்தனை வருஷத்துக்கு கை கொடுக்கிறாருன்னு.
நில்லு. காலையிலேருந்து உன்னை வேலைக்கு போக வேண்டாம்னு சொல்லிட்டு இருக்கேனா இல்லையா?
ஐயோ, மறுபடியும் வேதாளம் முருங்கை மரம் ஏறிடுச்சா?
என்னை பார்த்தா உனக்கு வேதாள மாதிரி தெரியுதா? உன் நல்லதுக்கு சொன்னா உனக்கு தொல்லையா தெரியுதா?
அப்பா, எனக்கு டைம் ஆயிடுச்சு, நான் வேலைக்கு போகணும்.
இன்னிலேருந்து நீ வேலைக்கு போக வேண்டாம்.
அம்மா, அம்மா, இங்க கொஞ்சம் வாமா.
ஏண்டி குபேரப்பட்டினம் கொல்ல போற மாதிரி இப்ப எதுக்காக கத்துற?
பாருமா, அப்பா என்ன வேலைக்கு போக கூடாதுன்னு சொல்றாரு.
நானே சொல்லணும்னு இருந்தேன், நீ இனிமே வேலைக்கு போவேணாம்.
என்னம்மா, நீ ஏன் என்ன வேலைக்கு போக கூடாதுன்னு சொல்ற? கட்சி மாறிட்டியா?
லாபம் இருந்தா கட்சி மாற வேண்டியது தானே.
அம்மா ப்ளீஸ்மா, நீ கொஞ்சம் சொல்லுமா.
அதான் சொல்லிட்டேனே, நீ இனிமே வேலைக்கு போவேணாம்.
அன்னைக்கு போலான்னு சொன்ன,
அன்னைக்கு நிலைமை வேற, இன்னைக்கு நிலைமையே வேற.
இன்னைக்கு என்ன நிலைமை வந்துச்சு?
நானும் உங்க அம்மாவும் உனக்கு கல்யாணம் பண்றதா முடிவு பண்ணிட்டோம்.
தாராளமா நடத்துங்க. கல்யாணம் ஆகுற வரைக்கும் வேலைக்கு போறேன், அதுக்கப்புறம் புருஷன் சம்மதத்தோட வேலைக்கு போறேன்.
இப்ப நீ வேலைக்கு போறதே உன் வருங்கால புருஷனுக்கும் அவங்க அப்பா அம்மாவுக்கும் பிடிக்காது.
அம்மா, மாசம் பத்தாயிரம் ரூபாய் சம்பளம்.
அடிப்பொடி பைத்தியக்காரி, உன் வருங்கால மாமனார் பத்தாயிரம் ரூபாய் சம்பளத்துக்கு தன் கீழே ஆயிரம் பேருக்கு மேல வேலைக்கு வச்சிருக்கிறாரு.
அது மட்டும் இல்ல, அவ்வளவு பெரிய இடத்துல சம்பந்தம் பண்ண போறோம். இப்ப போய் நீ கடையில் நின்னுகிட்டு சோப்பு பவுடர் விற்கிறத அவங்க பார்த்தாங்கன்னா நம்மளை பத்தி என்ன நினைப்பாங்க?
ம்,
ஏமா, அப்பா தான் இப்படி அசட்டுத்தனமா கனவு கண்டுட்டு இருக்காருன்னு நினைச்சேன். இப்ப நீயும் இவர் கூட சேர்ந்து கனவு காண ஆரம்பிச்சிட்டியா?
ஹேய், கனவு காண்றது நானும் உங்க அப்பாவும் இல்ல, நீ தான் எப்பவும் மகாராணி ஆகணும்னு கனவு கண்டுட்டு இருப்ப.
செல்வராணி, இந்த இடம் மாத்திரம் நான் நினைக்கிறபடி நல்லபடியா முடிஞ்சிடுச்சுன்னா அப்புறம் நீ மகாராணின்னு கனவே காண வேண்டாம். நிஜமாவே நீ மகாராணி.
சும்மா இருங்கப்பா, ஆண்டி மடம் கட்டின கதையா இருக்கு நீங்க பேசுறது. எட்டாவது பழத்துக்கு கொட்டாய் விடாதீங்க. நான் வேலைக்கு போக தான் போறேன்.
ஏய், நாங்க இவ்வளவு தூரம் சொல்றோம், எங்களை மீறி நீ வேலைக்கு போயிடுவியா?
போனா என்ன பண்ணுவீங்க?
அதை பத்தி நான் யோசனை பண்ணவே இல்லையே. என்ன பண்றது?
கொஞ்சம் சும்மா இருங்க. இது பாரு, எங்களை மீறி நீ வேலைக்கு போன நீ மறுபடியும் இந்த வீட்டுக்குள்ள காலடி எடுத்து வைக்க கூடாது.
சரி ஓகே, ஹாஸ்டல் இருக்கு, நான் அங்க போய் தங்கிக்கிறேன். வரேன், பாய்.
என்னங்க இவன் இந்த மாதிரி சொல்லிட்டு போறா?
வேற எப்படி சொல்லிட்டு போவா? அம்மா கூட அப்படியே இருக்குது.
என்னது?
பின்ன என் பேச்ச நீ கேட்கறது இல்ல, அவ இத பார்த்து நம்ம ரெண்டு பேர் பேச்சையுமே கேட்கறது இல்ல. தாயை போல பிள்ளை, நூலை போல சேலை.
நம்ம சண்டே அப்புறம் வச்சுக்கலாம். இப்ப இவ போறத பார்த்தா நம்ம பிளான்ல மண்ணள்ளி போட்டுருவா போல இருக்கே. அதுக்கு என்ன செய்யறது?
ம், வேலையில இருக்கிற திமிரில் தானே இப்படி எல்லாம் பேசுறா. வேலையே இல்லாம பண்ணிட்டா?
எப்படிங்க?
என்னால யாருக்கு வேலை வாங்கித்தான் தர முடியாது, ஆனா வேலையை விட்டு தூக்குறது எனக்கு ரொம்ப ஈஸி.
ம் ம் தெரியுமே.
இன்னைக்குள்ள உன் பொண்ணு அம்மா எனக்கு வேலை போயிடுச்சேன்னு அழுதுகிட்டே வந்து உன் முன்னாடி நிக்க வைக்கிறேனா இல்லையான்னு பாரு.
என்னடா மாப்பிள்ள, பிரேம் ஆளே காணோம்.
வரேன்னு சொன்னான், இன்னும் காணோம். எங்கே போய் தொலைஞ்சானே தெரியல.
ஆ மாப்பிள்ள, என்ன பேசிட்டு இருந்தோம்? ஆ, நேற்று கூட என்ன மீட் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தான்டா. அப்புறம் ட்ரை பண்ணால் சுவிட்ச் ஆஃப்னு வருது.
இல்லையே, காலையில் கூட அவங்க கூட பேசினேனே, நீ எப்போ ட்ரை பண்ண?
நான் ஈவினிங் ட்ரை பண்ண மாப்.
யாரா அது? ஃபோன் வந்துட்டு இருக்க, அட்டன் பண்ணாமல் கட் பண்ணிகிட்டு இருக்க?
இது ஒன்றும் அட்டன் பண்ணுற அளவுக்கு இம்பார்ட்டன்ட் கால் இல்லை மாப்பிள்ள.
அது எப்படி அட்டன் பண்ணாமையே முக்கியமான கால் இல்லைன்னு சொல்கிற?
இல்லைடா, நமக்கு வேண்டியவங்கன்னா நம்ம நேம் ஸ்டோர் பண்ணி வச்சுருப்போம். இது அன்னோன் நம்பர் தானே, அதான் எடுக்கல.
ஏன்?
ஏதோ ஒரு லோஃபர் அன்னோன் நம்பர்லேருந்து ஃபோன் பண்ணிட்டு வெட்டிடுவேன் குத்திடுவேன் கையை காலை முடிச்சிடுவேன்னு சொல்லி டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கேன்டா.
டேய், நீ என்ன பெரிய அரசியல்வாதியா உன்னை மிரட்டுறதுக்கு?
அது இல்லைடா, அவளுக்கு ஏதோ ஒரு தங்கச்சி இருக்காளாம். அவளை நான் தான் லவ் பண்ணுறேன்னு தேவையில்லாமல் என்னை சந்தேகப்பட்டு டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கேன்டா. அவளை லவ் பண்ணுறதை விடலைன்னா கொன்னுருன்னு வேற சொல்லி என்ன மிரட்டுறான்.
டேய், விஷயம் பெருசாக இருக்குடா. நிஜமாலும் அந்த மாதிரி எதாவது பண்ணி தொலைச்சிட போகிறான்.
ஆடா நீ ஒன்று மாப்பிள்ள, ஏதோ வேலை வெட்டி இல்லாத போய் பொறுக்கித்தனமாக ஃபோன் பண்ணி டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கிறான். அதை போய் பெருசாக எடுத்துக்கிட்டு.
நெருப்பு இல்லாம புகையாதுன்னு ஒரு பழமொழி இருக்கு ஆதித்யா, அதை மறந்துடாதீங்க.
இல்லைங்க.
ஆதித்யா, நீங்க பேசினதையெல்லாம் நான் கேட்டுட்டு தான் இருந்தேன். ஒரு தடவை ரெண்டு தடவை இந்த மாதிரி ஃபோன் வந்தா பரவாயில்ல, சும்மா விளையாட்டுக்கு பண்றாங்கன்னு வச்சுக்கலாம். பட் டெய்லி இதே மாதிரி ஃபோன் வந்துகிட்டே இருந்துச்சுன்னா ஒண்ணு அவன் மென்டலா இருக்கணும், இல்ல அவன் சொல்றதுல ஏதாவது உண்மை இருக்கணும்ல.
அப்போ நான் இவ்வளோ நேரம் போய் சொல்கிறேனா?
ஆதித்யா, நான் சொல்றத கொஞ்சம் நிதானமா கேளுங்க. அந்த ஆள் சொல்ற மாதிரி நிஜமாவே நீங்க யாராவது பொண்ணை லவ் பண்ணீங்கன்னா அதை பேசாம அவகிட்ட சொல்லி தொலைச்சிருங்க. வெளில வரத்துக்கு முன்னாடி அணை போட்ட மாதிரி ஆயிடும்ல.
ஐயோ, இந்த பாருங்க, நான் யாருமே லவ் பண்ணலங்க. இந்தா ஒருத்தனை ஃபோன் பண்ணி டார்ச்சர் பண்ணிட்டானே, அவன் தங்கச்சி இதுக்கு முன்னால் பார்த்து கூட கிடையாதுங்க. அவள் கருப்போ குட்டியோ நெட்டியோ எனக்கு எதுவுமே தெரியாதுங்க.
ஏய் நிவேதா, வா வா. என்னடி முந்திலாம் வருந்தி வருந்தி கூப்பிட்டா கூட என் வீட்டு பக்கமே வரமாட்டேன், இப்ப அடிக்கடி வந்துடுற.
ஹலோ,
எம் எஸ் ஐன சபையில பாடின டிவிடியை கேட்டிருந்தேன். அதை இவர் உங்ககிட்ட கொடுத்துடுறேன்னு சொன்னாரு. அதை கலெக்ட் பண்ண தான் வந்தேன்.
ஓஹோ.
சாரிங்க, என்னால் இன்னைக்கு தான் கொண்டு வர முடிஞ்சது.
ம், ஓகே.
இந்தாங்க.
இதை காப்பி எடுத்துட்டு நாளைக்கு அவகிட்ட கொடுத்துடுறேன்.
ஐயோ, அப்படிலாம் ஒன்றும் அவசரம் இல்லைங்க, நீங்களே வச்சுக்கங்க, எனக்கு தேவைப்பட்ட நான் வாங்கிக்கிறேன்.
நிவேதா எவனையோ லவ் பண்ணான்னு சொன்ன போது நீயும் அப்பாவும் என்ன நம்பாம திட்டுனீங்கல்ல?
ஐயோ சந்தோஷ், மறுபடியும் ஆரம்பிச்சிட்டியாடா?
அவன் யாரு என்னன்னு கண்டுபிடிச்சமா. அவன் பேரு ஆதித்யா. அசோக் நகர்ல குமரன் காலனில இருக்கான். அவன் வீட்டுக்கே போய் நான் அவனை பார்த்துட்டேன்.
சந்தோஷ், நீ ஏதோ குழப்பத்துல தேவையில்லாத பிரச்சனைய விலைக்கு வாங்கிட்டு வந்து நிக்க போற. நம்ம நிவேதா அந்த மாதிரி பொண்ணு கிடையாதுடா, சொன்னா புரிஞ்சுக்க.
உங்க பொண்ணு லட்சணத்தை தான் நான் கண்ணால பார்த்துட்டு வந்துட்டேனே. அந்த ராஸ்கலை போன்ல நல்லா மிரட்டிட்டேன். இனி நிவேதா பக்கம் அவன் தலை வச்சு கூட படுக்க மாட்டான். உங்க அருமை பொண்ண கொஞ்சம் ஒழுங்கு மரியாதையா இருன்னு கண்டிச்சு வைங்க. இல்லனா இந்த மாப்பிள்ளை வீட்டுக்கு போன் வந்த மாதிரி நாம பாக்குற ஒவ்வொரு மாப்பிள்ளை வீட்டுக்கும் போன் வந்துகிட்டே தான் இருக்கும்.
டேய், நீ வர வர ரொம்ப திமிரா பேசுற. என்னமோ நீதான் மாப்பிள்ளை வீட்டுக்கு ஃபோன் பண்ணி சொன்ன மாதிரி பேசுற.
நான் சொல்லலமா, ஆனா நான் என்ன சொன்னாலும் நீ நம்ப போறதும் இல்ல. உங்க பொண்ணு சொல்லாம கொல்லாம அந்த பையன் கூட ஊரை விட்டு ஓடத்தான் போறா.
டேய்,
அப்பதான் உங்களுக்கு எல்லாம் அறிவு வரும்.
இந்த பாரு, நீ விட்டா ரொம்ப ஓவரா பேசிட்டு இருக்க. ஒண்ணு நாலு அடி அடிச்சாதான் புத்தி வரும்.
அம்மா அம்மா விடுமா, அடிக்காதம்மா, என்னையம்மா அடிக்கிற?
என்ன நினைச்சிட்டு இருக்க மனசுல? இப்படியா பேசுவ? சொந்த தங்கச்சி பத்தி இப்படியா பேசுவ?
அனு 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 விடுமா, என்ன நீ? சந்தோஷ், நீ உள்ள போடா.
என்ன அனு நீ? சந்தோஷ் வளர்ந்த பையன், அவனை போய் அப்படி கை நீட்டி அடிக்கிறது?
புரிஞ்சுக்காம பேசாதேங்க சுந்தரம்னு. அவனுக்கு ஏதோ புத்தி சரியில்லை. நிவேதா ஏதோ ஒரு பையனை காதலிக்கிறான் அப்படி இப்படின்னு சொல்லி அவளை பத்தி ரொம்ப தப்பா பேசுறான்.
என்னம்மா சொல்ற நீ? நிவேதாவை பத்தி சந்தோஷ் தப்பா பேசுறானா?
ஆமா, அன்னைக்கு அவர் முன்னாடியும் அப்படிதான் பேசினா. அவர் நல்லா கண்டிச்சு வச்சாரு. அப்படியும் அவன் அடங்காம இருக்கான். இவனுக்கு என்னதான் ஆச்சோ?
சரி, நீ ஒன்றும் டென்ஷன் ஆகாத, கவலைப்படாத. நான் பக்குவமாக பேசி சந்தோஷுக்கு புரிய வைக்கிறேன்.